அதுதான் மனசை உறுத்துக்கிட்டே இருக்கு ஆமா சகுந்தலா என்னைக்கு எழுதி இருக்கா ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இன்னும் ரெண்டு நாள்ல எழுதி இருக்கா ஆமா அத பத்தி இப்ப ஏன் கேக்குறீங்க ஒண்ணுமில்ல சும்மா இருந்த என்ன அந்த சின்ன பண்ண ஒரு பம்பை எடுத்து மாட்டிட்டான் அவர் தொழிலா இருந்தானே என்ன பண்ணாரு தேர்தல்ல மாணிக்கம் ஜெயிச்சுட்டா நம்ம சகுந்தலாவ அவனுக்கு கட்டி கொடுக்கறதா பஞ்சாயத்து தர முன்னால எழுதி வாங்கி கொடுத்தா நீங்களும் சம்மதம் எழுதி கொடுத்துட்டீங்களா

எல்லாரும் கோபுரத்து போடுங்க பையன் அந்த பையன் அம்மா ஒரு சந்தோஷ சமாச்சாரம் சொல்ல போறேன் கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்க அடிக்கடியா உயிரை வாங்குறியே இப்ப நான் அந்த முடிவுக்கு வந்துட்டேன் உன் கையில் உன் கையால் ஆசிவாரம் பண்ணி கொடுத்து நல்ல ஆம்பளையா இருந்தா போதும் அதை தவிர எல்லாம் யோகித வேண்டியிருக்கு நம்ம கிட்ட காசு பணம் இல்ல அந்த விஷயத்துல நம்ம பூஜ்ஜியம் தான் ஆனா இந்த பூஜ்ஜியத்தோட ஒண்ணு சேர்ந்துச்சுன்னா ஒண்ணு பத்தாகி ஒன்பது மடங்கு வசந்துடும் அந்த கணக்கெல்லாம் எனக்கு தெரியாதியா உன்ன விரும்பாத ஒருத்தி கழுத்துற கட்டாயமா மனவியாக்கலாம் ஆனா அவ மனசு சந்தோஷம் ஏதியா இந்த வீட்டுல ரெண்டு இருக்கணுமா அடிக்கடி சொல்லுவேன் கல்யாணம்ங்கிறது கடவுளா பார்த்து போடுற முடிச்சு நம்ம கையில என்ன இருக்குன்னு அதே மாதிரி அவளுக்கு எனக்கு கல்யாணம்னு கடவுளே முடிச்சு போட்டுட்டான் நீயோ நானும் ஒண்ணு செய்ய முடியாது ஆசீர்வாதம் பண்ணி கொடுனமா எதுவும் சொல்லிடாது நல்ல வார்த்தையா சொல்லுமா ஆயுசும் நீடிச்சிருந்து அவளுக்கும் இது நினைச்சிருக்கணும்ப்பா இன்னும் மாயானுதா என்ன முடியலையா எண்ணி முடியலையா என்ன முடியல எனக்கு ஒண்ணும் முடியல

அம்மனுக்கு புடவை சாத்துறதா வேண்டிட்டு அம்மனுக்கு இந்த புடவையை சாத்திட்டு எங்க அண்ணன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க இப்பதான்ப்பா நாங்க முன்னால வந்துட்டோம் மாப்பிள்ளையோட அம்மாவும் அப்பாவும் ட்ரெயின்ல வராங்க அவங்களை அழைச்சுட்டு வரத்தான் அண்ணன் கார எடுத்துட்டு ஸ்டேஷனுக்கு போயிருக்குறப்படுது எங்கப்பா இப்ப தானே தான் வந்தேன்

திருப்ப முடிய ஒண்ணும் இல்லமா கூட்டணும் சொன்னா நீ முன்னாலே வேகமா போ போணிக்கம் சரியா காலையில் வைக்கிறேன் ஆ எ

அண்ண காவடி பயலை என் குடியை கெடுக்கணும்னு எவ்வளவு நாளா கிட்ட போட்டீங்க என் வீட்டு தோத்த மறை இடம் அதுக்கு நீக்க காட்ட நன்றி ஆயுது அவன் சொன்னானே நான் தேர்தல்ல நிக்காம இருக்கணும்னா இந்தாங்க இப்பவே என் தலையை வெட்டி போடுங்க அப்படின்னு அறிவாடை என் கையிலேயே கொண்டு வந்து கொடுத்தானே ஐயோ நான் தப்பு செஞ்சு தேனுங்க அப்பவே அவன் தலையை சீமி போட்டிருந்தா உங்களுக்கு இந்த தலை தலைமுனிவு ஏற்பட்டிருக்காதுங்களே இப்ப ஒண்ணு கைமதி போயிடா எவ்வளவு பழம் என் சொத்துல பாதி எழுதி தரேன்டா ஆனா என் பொண்ணை கல்யாணம் பண்ணி மட்டும் கொடுங்க கேட்க டேய் அவனுக்கு வேற இடத்துல நிச்சயமா ஆயிடுச்சுடா உங்களுக்கு முன்னால தாண்டா தலை குடிஞ்சு நிக்கிறேன் ஆனா அவங்களுக்கு முன்னால தலை குறிஞ்சு நிற்கும்படி என்ன வச்சராதரா ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க என் மான மரியாதை எல்லாம் உங்க தாண்டா இருக்கு இந்த கையாரி வாரி இப்ப ஒரு பைத்தியக்காரத்தரமான காரியத்தை நான் செஞ்சுட்டேன்னு பொண்ணுக்கு தெரிஞ்சா அவை முகத்துல காரி துப்புவாடா போடா போய் உன் பையன்கிட்ட சொல்லி எல்லாரையும் கரைஞ்சு போக சொல்லு போடா எல்லாத்தையும் அப்புறம் பேசிக்கலாம் நிக்காது இத்தனை நாளா நீராண்டா என் காலப்பிடித்திருந்தேன் இப்ப வேணும்னா நாமும் ஏயா இப்படி பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க

நீந்தவன் நினைச்சேன் யாராவது சொல்லியிருந்தாங்க நேரம் ரெண்டா மகிழ்ந்திருப்பேன் ஆயிரம் பேருக்கு முன்னாலே எங்கால கேவலமா பேசிட்டீங்க இத கேட்டுக்கிட்டு நான் பேசாம இருக்க பாருங்க இதுல இருந்த தெரிஞ்சிருக்கலாம் நான் உங்களுக்கு பிறந்தவன் நான் மிருகமாக பிழைங்க

புருஷனா தேர்ந்தெடுத்துக்கிற ஜீவாதாரமான உரிமையை மட்டும் எப்படி தட்டி படிச்சீங்க நேத்து வரைக்கும் நம்ம பண்ணையை எழுபடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு கூறிக்காரனுக்கு என்ன கட்டி கொடுத்தீங்க இதுதான் ஒரு தகப்ப தன் மகனுக்கு செய்யக்கூடிய கடமையா எங்க உருவத்தை காப்பாத்துக்காக இப்படி ஒரு மரத்துல செஞ்சுட்டம்மா அதனால என் நான் போயிடுமே

ஏதோ ஒரு வேகத்துல தன்னை மறந்து ஒரு தப்பு செய்துங்கறதுக்காக எனக்கு முன்னாலேயே நீ இப்படி வரம்பு மீறி அவரை பேசுறது என்னால அனுமதிக்க முடியாது அவங்க கிட்ட போய் அவரை மன்னிப்பு கேட்கணும் அவர் எங்கிட்ட அவனதான் என்னப்பா என்ன ஏன் கூச்சல் குதிரதில்ல நாங்க யார் கூச்சல் போடுறோம் எங்க தலை எங்களை கூட்டல் போட உங்க அப்பா உள்ள ஒரு கரு ஏதாவது கூலி தகரா இல்ல சரி சரி எந்த பதினாறா இருந்தாலும் இப்ப போயிட்டு அப்புறம் வாங்க இவங்க சம்பந்தம் பேச வந்திருக்க நாங்களும் சம்பந்தம் பேசத்தான் வந்திருக்கிறோம் என்ன சொல்ற சொல்றது இத நீங்க வாங்க உள்ள உட்காருங்க வந்துடுங்க

அவரை இப்படி எல்லாம் கேட்கறதுக்கு உரிமை உள்ளவனா நானா வாய முடிட்டு இருக்கேன் ஊரே விரோதிங்க மாதிரி வாசல்ல திரண்டு வந்து நிக்குது மாப்பிள்ள வீட்டுக்காரங்க வேற கொண்டாந்து உட்கார வச்சிருக்கேன் இத்தனை பேருக்கு மத்தியில உங்க அப்பாவே அவமானப்படுத்தி பேசுற அளவுக்கு ஆத்திரம் கண்ண மறைச்சிருச்சா நீங்க உள்ள வந்து சண்டை போடுறதுனால வெளியில இருக்கிற கூட்டம் சமாதானமா கரைஞ்சிட போறது இல்லடா அவர் செய்த தப்புதான் அதை சரிப்படுத்த வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு வெளிய போய் அவங்களை சமாதானப்படுத்த அனுப்பு போடா போ பண்ணாறு வெளியில வரப்போறாரா இல்ல நாங்க உள்ள வரணுமா இதோ நான் வந்திருக்கிறேன் என்ன செய்யணும் சொல்றீங்க ஏன் அப்பா சொல்லல சொன்னாரு அப்ப பொண்ணு வர சொல்லுங்க தாலி மேல மாலை எல்லாம் ரெடியா இருக்கு இந்த கல்யாணத்துக்கு நாங்க சம்மதிக்கலாம் சம்மதிக்க வைப்போம் ஏண்டா இந்த ஊர்ல நாங்க நல்லா இருக்கிறோம் வைத்தறிச்சல தானே இப்படி ஒரு பத்திரத்தை எழுதி வாங்கிட்டு எங்களை பிளாக்மெயில் பண்றீங்க எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் வாங்கிட்டு ஒழிஞ்சு போங்க பணம் என் கால் தூசிக்கு சமம் பணத்தை கொடுத்து என்ன வேலைக்கு வாங்க முடியாது வேணா பொண்ணை கொடுத்து மாப்பிளை நீங்க நீங்களா கலகம் பண்ணணும் இங்க வந்திருக்கீங்களா இப்பவே போலீஸ கூட்டிட்டு வர சொல்லி உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்றேன் பாரு டேய் சின்ன பண்ணிட்ட போ சொல்லி போலீஸ கூட்டிட்டு வர சொல்றான் அடையப்பா சும்மா போலீஸ் போலீஸ் னுகிட்டு என்னமோ உங்களுக்காக மட்டும் தான் போலீஸ் இருக்க மாதிரி வேணா கூட்டிட்டு வர சொல்லு போலீஸ் பாதுகாப்போட தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் என்னடா சொன்னே வாய் நீளலாம் தம்பி கை நீளக்கூடாது உனக்கு இருக்கிறது ரெண்டு கை எனக்கு எத்தனை கயேன்னு பின்னால பாரு ரிவால்வர் எடுத்தா சுட்டு பூச்சிக்கிடுவேன் அம்மா இருடா மச்சான் ஈவாளிது பாக்கி வச்சுக்கிட்டு குச்சடி காமிக்காத சிரங்கடா போலீஸ் வரட்டும் உங்கள அப்புறம் பேசிக்கலாம் இப்படி ஒரு பிள்ளைய பெத்தத உங்க கையாலேயே அடிச்சு கொன்னுடுங்கயா என்னடா சொன்னே நித்திய

அந்த கூட்டம் அருவாக்கத்தை என்ன செய்ய சீக்கிரம் முடிவுக்கு தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற எந்த முடிவுக்கும் என்னால வர முடியலடா இந்த நிலைமைல நீங்க என்ன செய்யப் போற இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க முடியாதுக்கு விரோதமா உன் கல்யாணம் நடக்காது எந்த நிர்பந்தத்துக்காக மனசுக்கு பிடிக்காத ஒருத்தரை நீ கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்களே இப்போ இப்படி ஒரு நிலைமையை உருவாக்கிட்டீங்களே இஷ்டத்துக்கு விரோதமா இவள கட்டாயப்படுக்க இந்த கல்யாணம் நடக்க கூடாது இப்ப நடக்கக்கூடிய காரியம் ஒண்ணே ஒண்ணுதான் ஒண்ணு உன் கழுத்துல தாலி இறணும் என் கழுத்துல இருந்து தாலி இறங்கணும் ரெண்டுல எதுன்னு நீயே முடிவு பண்ணிக்க எங்க வீட்டு கல்யாணம்ல மாப்பி ஊர்லதான் நடக்கும் உன்ன மட்டத்துக்குடிச்சு கழிச்சுட்டு போங்க ஆமா கலாட்டா நீங்க கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு இது கலாட்டா கல்யாணம் இந்த கல்யாணத்தை எந்த கலாட்டாவும் நடந்த கூடாதுன்னு சொல்லிதான் உங்களை கூட்டியா என்ன பண்ண எங்களை ஆசீர்வாதம் பண்ண தீர்காட்சா இருந்து அவங்க கொட்ட தடது கால காலத்துல அந்த தடத்தை வீட்டு கூட்டி போ ராத்திரி குறைச்சல சாப்பிடு வாங்க நம்ம போல தங்கலாம் உன் நகையெல்லாம் கட்டி கரெக்டு என்ன மன்னிச்சிருங்க

யா உங்க சொத்துக்கும் உங்க நகைக்கும் ஆசைப்பட்டு உன் தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அவன் கட்டின புடவையோடையும் நான் கட்டின தாலியோடையும் அவளை கூட்டிட்டு போறேன் இதெல்லாம் நீங்களே கூட்டி வச்சுக்க வாங்க காலை எடுத்து வச்சு உள்ள போமா உடம்புல கொஞ்சம் பணிவு வேணும் நீ பணக்கார வீட்டு பொண்ணு அது உங்ககிட்ட இருக்காது இனிமே வரவழைச்சுக்க நாங்க உங்ககிட்ட பணி இருக்கணுங்கிறதுக்காக தானே சின்ன வாசப்படி வச்சு வீடு கட்டி கொடுத்து பரம்பரை பரம்பரை எங்களை பழக்கிருக்கீங்க இப்படி ஆசீர்வாதம் பண்ணியா ஏன் உன் புருஷனை பெத்தவங்க தெய்வ மாதிரி காலில் விழுந்து கும்பிடுறதுல தப்பு இல்ல எப்படி வசதி வாழ்க்கையிலே இப்பதான் முதல் தடவையா குனிஞ்சு நிமிந்து உள்ள கூட்டிட்டு போய் பால் பணம் கொடுக்க போங்கம்மா ஏண்டா நம்ம வீட்டுல உங்களை உட்காருங்கன்னு சொல்லணுமா உட்காருங்களே ஏன்டா மரம் மாதிரி நிக்கிறீங்க எல்லாத்தையும் உட்கார வைக்க வேண்டியதானே ஏன்னா பொண்டுகள் விருந்தாடி வந்திருக்கீங்களா போய் சாப்பாட்டு வேலையை கவனிக்கமா போங்க போங்க உள்ள போங்க உள்ள போங்க எவ்வளவு நாள் ஆனாலும் சரி எல்லாரும் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் இன்னைக்கு ஏழை விட்டு சாப்பாட்ட பணக்கார விட்டு பொண்ணு அதாவது என் பொண்டாட்டி குனிஞ்சு குனிஞ்சு பருமாற போறான்

உணர்ச்சி வசப்பட்டோ ஆத்திரப்பட்டோம் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது இதெல்லாம் நான் திட்டம் போட்டு செய்ய வேண்டிய வேலை ராஜ வேண்டு இப்ப நம்மள பாம்பு கடிச்சதுலாம் விஷம் பட்டு தலைக்கேறி பொட்டுன்னு அது என்ன பிரயோஜனம் நட்டுவாக்கடி கொட்டிச்சுனா விட்டு விட்டு நடுங்கி விடுத்து நெடியேறி நுறையா தள்ளி இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு புலந்து ஒண்ணு தவறப்படாத யோசனை பண்ணிட்டே படுக்கிறேன் காலம்பு எழுப்பிக்க வெளியிட்ட சொல்றேன் நீ நல்லா இருக்கணும்பா